சுவாமிஜிக்கு வணக்கம், உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து சுவாமிஜியோட ஒரு ஏஐ ஜென்ரேட்டட் வீடியோ. நம்ம வந்து ஒரு உணர்வுபூர்வமாக நம்மளுக்கு பார்க்கும்போது அந்த ஒரு உணர்வு, சுவாமிஜி எழுதின லெட்டர் அப்படிங்கிற ஒரு கான்ஷியஸ்னஸோடு நம்ம அதை படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நீங்கள் எப்படி இருக்குன்றது கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பிளேலிஸ்ட்டில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு சொன்னால், Swami Vivekananda அவர்களுடைய லெட்டர்ஸ், எல்லா லெட்டர்ஸையும் முழுமையாக நம்ம வந்து படிக்க போகிறோம். அது எப்படி பண்ண போகிறோம்னு சொன்னால், கான்டெக்ஸ்டோடு படிக்க போகிறோம். மொத்தமாக 815 லெட்டர்ஸ் இருக்குது. ஸோ ஒரு ஒரு லெட்டரும் எந்த டேட்டில் எழுதியிருக்கிறாங்க, க்ரானலாஜிக்கலாக வரப்போகிறோம். அவர் முதல்ல அவர் எழுதின லெட்டரில் நம்மளுக்கு கிடைச்சதுலேருந்து முதல் டேட்லேருந்து ஆரம்பித்து கடைசி லெட்டர் வரைக்கும் நம்ம படிக்க போகிறோம். ஸோ டேட்டு யாருக்கு எழுதியிருக்கிறாங்க, அப்போ எழுதியிருக்காங்களா யார், அந்த பெறுநர் யார், அவரோட பின்னணி என்ன அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சால் நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டரான புரிதல் கிடைக்கும்னால அதை பற்றி, எங்கேருந்து எழுதியிருக்கிறாங்க, அப்போ அந்த இடத்துக்கு வந்து எங்கே போனாங்க, எங்கே பண்ணாங்க, அதை பற்றின டீட்டெயில்ஸு, அதுக்கப்புறம் அந்த லெட்டரில் என்னெல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ணப்படுதோ, வேறு சிலரை பற்றி டிஸ்கஸ் பண்ணப்படுச்சுன்னா அவங்களுடைய பின்னணி, இப்படி மொத்த கான்டெக்ஸ்டோடு நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இதுதான் வந்து இந்த பிளேலிஸ்ட்டில் இருக்க போகிற விஷயங்கள். ஒரு நாளைக்கு ஒரு லெட்டர் அப்படின்னு சொல்லி நம்ம கொண்டு போக போகிறோம். ஸோ 815 நாட்கள் அடுத்து தொடர்ச்சியாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னு சொன்னால் Vivekanandar அவர்களோட பயணம் பண்ண போகிறோம். நம்மளுக்கு முதல்ல Vivekanandar அவரோட எழுதின கடிதம் எப்போ கிடைச்சதுன்னா, அவரோட 25வது வயசில் அவர் எழுதின கடிதம் தான் நம்மளுக்கு முதல்ல கிடைச்சிருக்கு. 1888வது ஆண்டு அவர் எழுதின லெட்டர் தான் நம்மளுக்கு கிடைச்சிருக்குது. ஸோ அது வந்து அவரோட 25வது வருஷம், 39வது வயசு வரைக்கும் அவர் எழுதின லெட்டர்ஸ் நம்மளுக்கு இருக்குது. அது போக இன்னும் ஒரு சில லெட்டர்ஸ் சுவாமிஜி கடைசி காலகட்டங்களில் அவர் சொல்லி இன்னும் ஒரு சிலர் எழுதுகிற சிஷ்யர்கள் எழுதின லெட்டர்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. இதெல்லாம் தான் பார்க்க போகிறோம். நான் உங்கள் மணியன் கோபி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பாசிட்டிவ் பாலிடிக்ஸ். உங்களுக்கு இந்த லெட்டர்ஸ் ஒரு வேளை இன்ட்ரெஸ்ட்டு அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம அடுத்தடுத்து டெய்லி போடுற சுவாமிஜியோட லெட்டர்ஸ் டிஸ்கஸ் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ முதல்ல நான் இந்த லெட்டரை பற்றி ஆரம்பிச்சேன். முதல்ல நம்மளுக்கு கிடைச்ச லெட்டர் 1888 பிப்ரவரி மாதம் சுவாமிஜி எழுதின லெட்டர். யாருக்கு எழுதியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, ஸ்ரீ மகேந்திரநாத் குப்தா அப்படிங்கிறவங்களுக்கு எழுதியிருக்கிறாங்க. எங்கேருந்து எழுதியிருக்கிறாங்க அப்படின்னா, ஹூக்ளி அப்படிங்கிற ஒரு இடத்துல எழுதியிருக்கிறாங்க. ஸோ இப்போ முதல்ல ஹூக்ளி, அப்போ ஹூக்ளி அவங்க எங்கே இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய ஒரு சிஷ்யர், அவங்க ஒரு சன்னியாசி பிரேமானந்தாஜி அப்படின்னு சொல்லி ஒரு சுவாமிஜி இருக்கிறாங்களாமா. அவங்களுடைய பூர்வீக வீட்டிலேருந்து இந்த லெட்டர் எழுதுகிறாங்க. அப்போ அவங்களோட பூர்வீக வீட்டில் சுவாமி Vivekanandar உம் இன்னும் மற்ற சிஷ்யர்கள்லாம் வந்து பிரேமானந்த சுவாமிஜியோடைய பூர்வீக வீட்டில் இருந்து ஒரு சில வேலைகள் பண்ணுறாங்க. அப்போ எழுதப்பட்ட லெட்டர். இப்போ இந்த ஸ்ரீ மகேந்திரநாத் குப்தா அப்படிங்கிறவங்க எழுதுறாங்க இல்லையா, என்ன எழுத ஆரம்பிக்கிறாங்க, ஃபஸ்ட்டு எழுத ஆரம்பிக்கிறாங்கன்னு சொன்னால், உங்களுக்கு லக்ஷோப லக்ஷ நன்றிகள், நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், உங்களுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறார். சரி, எதுக்கு அந்த வாழ்த்து, எதுக்கு அந்த நன்றி அப்படின்னு தெரியணும் இல்லையா. காஸ்பல் ஆஃப் ராமகிருஷ்ணா அப்படின்னு ஒரு புத்தகம், அதை எழுதினவர் வந்து ஸ்ரீ மகேந்திரநாத் குப்தா.
அப்போ அந்த காஸ்பல் ஆஃப் ராமகிருஷ்ணா எழுதுனதுக்காக சுவாமிஜி என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் நன்றிகளையும் மகிழ்ச்சியும் தெரிவிக்கிறாங்க. சொல்லிட்டு சொல்கிறாங்க, ரொம்ப ஒரு சிலருக்கு தான் ராமகிருஷ்ணரை புரிஞ்சுக்க முடியும், ரொம்ப ஒரு வருத்தகரமான ஒரு உண்மை. அப்படி நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னால் அந்த ஒரு சிலரில் நீங்கள் ராமகிருஷ்ணன் நல்லா தெளிவாக புரிஞ்சு அற்புதமாக எழுதியிருக்கிறீங்க. அப்போ அதுக்கு வந்து என்னுடைய லட்சக்கணக்கான நன்றிகள் சொல்லிடுறாரு. சொல்லி முடிச்சிடறாரு. என்ன முடிச்சிடறாருன்னா, இப்படிக்கு நரேந்திரநாத் அப்படின்னு சொல்லி முடிச்சிடறாரு. ஸோ அப்போல்லாம் விவேகானந்தன் எழுதல, நரேந்திரநாத் அவருடைய உண்மையான பேர், இயற்பெயர் நரேந்திரன் தான் எழுதுறார். அதுக்கப்புறம் பின்குறிப்பு ஒன்று கொடுக்குறார். என்ன பின்குறிப்பு கொடுக்குறாருன்னு சொன்னால், நான் எவ்வளோ தூரம் சந்தோஷத்தில் குதிக்கிறேன்னு சொன்னால் என்னாலேயே விவரிக்க முடியல, எனக்கு பைத்தியம் பிடிக்கிற அளவுக்கு சந்தோஷமாக இருக்குது. எனக்கு என்ன குழப்பமாக இருக்குன்னு சொன்னால், நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேனே, எனக்கு ஏன் பைத்தியம் பிடிக்கல அப்படிங்கிற கேள்வி வர்ற அளவுக்கு நான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பின்குறிப்போட முடிக்கிறார். அப்போ என்னன்னு சொன்னால் அவர் நன்றி மகிழ்ச்சியாக சொல்லிட்டாரு. இருந்தால் அவர் வந்து ஒரு திருப்தி அடங்கலை, அவருடைய குரு இல்லையா. அப்போ காஸ்பல் ஆஃப் ராமகிருஷ்ணன் எழுதுனதுக்கு அவர் அவரோட சந்தோஷத்தை தெரிவித்து முதல் லெட்டர், அதான் நம்மளுக்கு இப்போ கிடைச்சிருக்க லெட்டர். எனக்கு வந்து இந்த லெட்டரோடைய அப்சர்வேஷன் அப்படின்னு என்னென்னு கேட்டிங்கன்னா, மைண்டில் என்ன இருக்குன்னா, சுவாமிஜி வந்து பயங்கர சீரியஸ், அதாவது இவ்வளோ சாதனை பண்ணவர், வெளிநாடுகளில் போயிட்டு அவ்வளோ வெளிநாட்டுடைய பார்வையே மாற்றினவர். அப்போ என் மைண்டில் வந்து விவேகானந்தர்னா சீரியஸ் ஃபிகராக தான் எனக்கு மைண்டில் உட்காந்துருக்குது. இப்போ இந்த பின்குறிப்பு படிக்கும்போது நான் சந்தோஷத்தில் குதிக்கிறேன், எனக்கு ஏன் பைத்தியம் பிடிக்கலன்னு தெரியலங்கிற அளவுக்கு ஒரு பின்குறிப்பில் எழுதியிருக்கிறார். அப்போ அதை பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னு சொன்னால், அப்போது சுவாமி விவேகானந்தருமே குரு முன்னாடி ஒரு குழந்தையாக தான் ஆயிடுறாரு, இல்லை குருவுக்கு புகழ்ச்சியை கேட்டாலே அவர் குழந்தையாக மாறி இருக்காருங்கிறத பார்க்கும்போது ஒரு புத்துணர்ச்சியாக தான் இருக்குது. அப்போது நம்மளுக்கு வந்து எல்லா முகங்கள், சுவாமிஜியோட எல்லா முகங்கள், சுவாமிஜியை பற்றி எல்லா ஆழமாக புரிஞ்சிக்க முடியும் இந்த லெட்டர்ஸ்லாம் படிக்கும்போதுங்கிறது எனக்கு வந்து ஒரு நம்பிக்கை கிடைக்குது. நீங்களும் என்ன ஃபீல் பண்ணீங்க இந்த லெட்டரை கேட்கும் போது அப்படிங்கிறத சொல்லுங்கள். இன்னொன்று நான் வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால், இந்த சீரீஸ் நம்ம எப்படி ஆரம்பித்தோம், இதோடைய பின்னணி என்னன்னு கேட்டிங்கன்னா, Swami Vivekananda அவருடைய ஜெயந்தி விழாவில் பிஜேபியை சார்ந்த அண்ணாமலை அவர்கள் ஒரு ஸ்பீச் கொடுத்திருந்தார். அப்போது அண்ணாமலை அவர்கள் என்ன சொன்னார்னு சொன்னால், விவேகானந்தரோட லெட்டர்ஸை எல்லாரும் படிக்கணும், அதுவும் பர்டிகுலர்லி இளைஞர்கள் படித்தே ஆகணும். 35 வயசுக்கு இளைஞர்கள்லாம் வந்து இந்த புத்தகத்தை படிக்காமல் உங்களுக்கு தூக்கமே வரக்கூடாது, அந்த அளவுக்கு இது முக்கியமான புத்தகம். இதை படித்து தான் என் வாழ்க்கையில் என் வாழ்க்கையோட நோக்கம் என்னங்கிறதே என்னால் கண்டுபிடிக்க முடிஞ்சது, உங்களுக்கு இது உதவும் நம்புகிறேன், அதனால் கட்டாயமாக படிங்கன்னு சொல்லி ஒரு அறிவுரை கொடுத்துருந்தார். அப்போ நம்ம பாசிட்டிவ் பாலிடிக்ஸ் சேனலில் நம்ம எல்லா ஸ்பீச்சஸும் கவர் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த ஸ்பீச்சில் உள்ள இந்த விஷயம் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை எனக்கு ஏற்படுத்துச்சு. நம்மளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு புஷ் வேணும் இல்லையா, ஒரு டர்னிங் பாயிண்ட்டு. அந்த மாதிரி எனக்கு வந்து அந்த ஸ்பீச்சில் இருந்து அதை கேட்கும்போது எனக்கு தோணுச்சு. அதுலேருந்து நம்ம வந்து இந்த பிளேலிஸ்ட்டே நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் உபயோகமாக இருக்கும்னு நம்புகிறேன். அப்போது ஒரு புத்தகத்தோட ஸ்டார்டிங்க்கு அவர் வாழ்த்து தெரிவித்த ஒரு லெட்டர், நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு 4 புத்தகம் இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னு சொன்னால், எங்கேருந்துலாம் எடுக்கிறோம்னா நிறைய புத்தகங்கள்லேருந்து நம்ம என்ன பண்ணுறோம்னு சொன்னால், கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணுறோம், கிளாரிஃபிகேஷன் பண்ணிக்கிறோம். இப்போ மெயினாக நம்ம வந்து எதை சார்ந்து பண்ணுறோம்னு சொன்னால், ஏப்ரல் மே 2025 ஒரு பப்ளிகேஷன். அந்த பப்ளிகேஷன்லேருந்து 4 வால்யூம். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், இந்த கான்டாக்ட்ஸ் எல்லாத்தையும் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. நான் அந்த ஒரிஜினல் புக்கோடைய லிங்க்குமே என்ன பண்ணிடுறேன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ யாருக்கெல்லாம் வந்து அந்த புக்கு போய் படிக்கணும்னு நினச்சிங்களோ கண்டிப்பாக நீங்கள் அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி போய் படிச்சுக்கோங்க. ஸோ இதுதான் நம்மளுடைய ஃபார்மேட்டு. ஸோ நம்ம சுவாமிஜியும் தரிசனத்தோட நம்ம வந்து லெட்டர்ஸை ட்ராவல் பண்ண போகிறோம். சுவாமிஜியோட மொத்த வாழ்க்கையை நம்ம வந்து அப்படியே கூடயே க்ரோனாலஜிக்கலாக ட்ராவல் பண்ண போகிறோம். வேறு யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கும் கண்டிப்பாக என்ன பண்ணுங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நம்ம எல்லோரும் சேர்ந்து ஒரு கம்யூனிட்டியாக, ஒரு பாசிட்டிவ் கம்யூனிட்டியாக நம்ம என்ன பண்ணுவோம்னு சொன்னால் பில்டு பண்ணி ஒரு கான்ஷியஸ்னஸ் பில்டு பண்ணுவோம். உங்களோட கருத்துக்கள் கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள். நம்ம போக போக டெய்லி 815 நாள் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா டெய்லி பண்ண போகிறோம். அதனால் என்னென்ன இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்கோ நீங்கள் சஜஷன் சொல்லுங்கள். நம்ம டெய்லி இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே போவோம், சேர்ந்து வளருவோம். மேலும் ஒரு பாசிட்டிவ் வீடியோ சந்திக்கிறேன். வணக்கம்.